சொந்த வீடு அமைய சிறுவாபுரி திருப்புகழ் அண்டர்பதி குடியேற என்னுடைய குரலில் பாடுறேன், கேட்டு மகிழுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ் மீற அருளாலே. அந்தரியோருடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் மெண்டிசையில் உழுவேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன்வரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணிமார்வ செம்பொனில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மைந்து மயில் உடனாடி வரவேணும்.